I'll be the last.
கதவு திறக்க சொன்னா
அப்படியா?
வெளிலலாம் இந்த மாதிரிலாம் நான் போடுறது இல்ல.
நான் அடிக்கடி சொல்லுவேன், அம்மா அதை போட்டேனா ஆனா எல்லாரும் வாங்கிட்டாங்க உண்மையா.
இது
இரு இரு. இன்னைக்கு போய் கேக்குறேன், இல்லன்ட்டான் அதுக்குள்ள இந்த டாப்.
என்னது இந்த
வணக்கம் மக்களே. இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா இப்பதான் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாலதான் போய் ஸ்டாக் எடுத்துட்டு வந்தோம் ஆலியா கட்டு. ஸோ எல்லாமே காலி ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா இப்ப ரீஸ்டாக் எடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஆக்சுவலா இது ஆக்சுவலா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டோம், அதை நம்ம போஸ்ட் பண்ணல.
ஆமா, இத ஆல்ரெடி நாங்க வீடியோ எடுத்தோம், ஆனா நாங்க போஸ்ட் பண்ணல, ஏன்னா டைம் இல்ல.
அதை நாங்க உங்களுக்கு முன்னாடி ஆமா அது இந்த வீடியோக்கு முன்னாடி ஆக்சுவலா போட்டிருப்போம். அது மூணு பண்டில் எடுத்தோம், மறுபடியும் நம்ம மூணு பண்டில் எடுத்திருக்கோம்.
ஆமா, மறுபடியும் மூணு பண்டல் எடுத்திருக்கோம். சோ அது பாத்தீங்கன்னா ஃபுல் வெஸ்டர்ன் வேர்ல இருந்து எல்லாமே நம்ம வந்து வெஸ்டர்ன் வேர் அது இதுன்னு எல்லாம் மொத்தமா கொண்டு வந்தோம். இந்த டைம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆலியா கட் மட்டும் தான்.
இரநூத்தி தொண்ணூறு
இரநூத்தி ஒரு முந்நூறு பீஸ் முந்நூறு பீஸ் கொண்டு வந்திருக்கோம்.
மூணு பீஸ்
ஏன் மடியோ நம்ம வீட்டுல இந்த கவர் நிறைய சேர்ந்துட்டே இருக்குது.
ஒண்ணு பார்த்து
அம்மா, யாருக்கு வேணுமோ எல்லாருமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். இது
லாஸ்ட் டைம் எடுத்துட்டு வந்து ரெண்டு பீஸ் ரெண்டு ஐ மீன்.
இது ஒன்னே ஒண்ணு வெஸ்டர்ன் வேர் சூப்பரா இருக்கு. இது நான் டைம் கிடைக்கும் போது காட்டுறேன். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்லைங்க, மொத்தமா பாத்தீங்கன்னா முந்நூறு பீஸ் ஆலியா கட் ரீஸ்டாக் பண்ணிருக்கோம். எல்லாரும் கேட்ட மாடலே தான் ரொட்டீனா வந்துட்டு இருக்கு. யார் யாருக்கெல்லாம் ஆலியா கட் வேணுமோ மறக்காம eight seven five four one four one eight two one அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நாங்க போடுற கலெக்ஷன்ஸ் தினமும் போட்டுட்டே இருப்போம். நாங்க ஒரு நாளைக்கு எப்படியும் மூணு கலெக்ஷன் போட்டுருவோம். உங்களுக்கு அந்த கலெக்ஷன்ஸ் ஏதாவது பார்க்கணும் அப்படின்னாலும் மறக்காம எங்க குரூப்ல ஆட் ஆயிக்கோங்க. எங்க குரூப்ல ஆட் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி குரூப் தான், பயங்கர சேஃப் அண்ட் செக்யூர். உங்க நம்பர் யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு சேஃபா தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு எழுநூறு பேர் இருக்கிறாங்க குரூப்ல. நம்ம அதுல போட்ட உடனே டக்கு டக்குன்னு போயிடுது. உங்களுக்கு அந்த குரூப்ல ஜாயின் பண்ணிக்கணும்னா மறக்காம அதுவும் மெசேஜ் பண்ணுங்க, நான் குரூப்ல ஆட் பண்றேன். ஸோ ரேட் பாத்தீங்கன்னா just two double nine plus delivery சார்ஜோட. நாங்க டெலிவரி சார்ஜ் பாத்தீங்கன்னா sixty rupees all over Tamil Nadu ஃபுல்லா கொடுத்துட்டு இருக்கிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன் வீடியோ இல்ல மற்ற வீடியோ நிறைய வீடியோ நீங்க பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.